காணொளியை காணும் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கம். என் பெயர் தா. ஹெலன் ஜான்சி ராணி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, எழுதியாம்பட்டி, கரூர் மாவட்டத்தில் பணியாற்றி வருகிறேன். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எம் பள்ளி குழந்தைகளின் பயணம் தொடர்கிறது. கல்வி வளர்ச்சி நாள், சுதந்திர தின நாள், குழந்தைகள் நாள், இது போன்ற நன்னாளில் குழந்தைகள் தங்கள் கருத்துக்களை வெளியிடுவதில் பெருமிதம் கூடிய அளவில்லா ஆனந்தம் அடைகிறார்கள். இந்த வாய்ப்பின் வழியாக குழந்தைகளின் உரையாற்றும் திறனை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாமல் மேம்படுத்தவும் உதவுகிறது. குழந்தைகளிடம் தன்னம்பிக்கையும் தன்னார்வமும் தனித்துவமும் வளர்கிறது. மேலும் ஆன்லைன் kalvi radio குழந்தைகளை ஊக்குவிக்கும் வகையில் சான்றிதழ்கள் வழங்கப்படுவதும் வரவேற்கப்படுகிறது. ஆன்லைன் kalvi radio பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் குரலில் கேட்பதன் மூலம் பெருமிதம் கொள்கிறார்கள். தகவலை மக்களிடம் விரைவாக கொண்டு சேர்ப்பதில் வானொலியின் பங்கு அளவிற்கரியது. எனவே ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு நன்றி கூறுவதில் ஆசிரியராக நான் அக மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.